Star online astro TV உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
இப்போ அவர் வாஸ்து நிபுணர். அவர் ரெண்டு மூணு புத்தகங்கள் எழுதியிருக்காரு. ஆத்தூரை சேர்ந்த ராஜகுரு வி ரவி ஐயா அவர்கள் வந்து ராஜயோக ஜாதகமும் வாஸ்துவும் அப்படிங்கிற வாஸ்துவையும் ஜாதகத்தையும் ரெண்டாக சேர்த்து ஒன்றா நம்மக்கிட்ட இப்போ கருத்து சொல்ல வர்றாரு. அவரை உங்களது பரத்த கரகோஷத்துக்கிடையே பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். எல்லாம் ஒரு தடவை கை தட்டுங்க, சீக்கிரமாக டீ வந்துடும்.
வணக்கம். Online astro TV owner Muthupandian சாருக்கும் என்னை அன்போடு அழைத்த ராசிபுரம் வேலு சா வேலு சிவா சாருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். சேலம் மாவட்டம் ஆத்தூரில் ராஜயோக வாஸ்து என்று ரெண்டு மூன்று தலைமுறைகளாக செய்து வருகிறேன். ராஜயோக வாஸ்து என்றால் என்ன? எப்படி பிறந்தால் ஒரு மனிதன் ராஜயோகமாக வாழ முடியும்? எந்த அமைப்பில் இருந்தால் ஒரு வீட்டுக்காரர் ராஜயோகமாக வீடு கட்ட முடியும்? அப்படிங்கிற ரெண்டு விஷயத்தையும் இங்கே முன்னெடுத்து கூற உள்ளேன். ஒரு ஜாதகம் எப்படி இருந்தால் ராஜயோகம் பெறும்? லக்ன அதிபதி பன்னிரெண்டு லக்கணமும் லக்கண அதிபதி லக்கணத்தில் ஆட்சி பெற்றிருந்தால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ஒரு நாற்பது பர்சன்ட் மார்க் கொடுக்கலாம். எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, மேஷம் முதல் மீனம் வரை லக்னாதிபதி மட்டும் லக்கணத்தில் ஆட்சி பெற்றிருக்க வேண்டும். லக்னாதிபதி மட்டும் லக்னத்தில் ஆட்சி பெற்றிருக்க வேண்டும். அல்லது லக்னாதிபதி உடன் யாராச்சும் சுபகிரகங்கள் சேர்ந்திருக்கலாம். பாவகிரகங்கள் சேர வேண்டியதில்லை, சுபகிரகங்கள் சேர்ந்திருக்கலாம். இதில் மகரம் கும்பம் மட்டும் சனி பகவான் மட்டும் அவர் வீட்டில் இருந்தாருன்னா ஒன்றும் தப்பு பண்ண மாட்டார். மகரத்துக்கு கும்பம் ச பாவகிரகம்னு சொல்லுவோம். ஆனால் பாவகிரகம் அந்த வீட்டில் இருந்தாலும் தப்பு பண்ணாது. தன் வீ பேரை யாரும் கெடுத்துக்க மாட்டாங்க. அதனால் கஷ்டப்பட்டாலும் வாழ்க்கையில் முன்னுக்கு வருவாங்க அப்படிங்கிற ஒரு சாராம்சத்தை எடுத்துக்கலாம். அப்படிங்கிற லக்னாதிபதி மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு லக்கணக்காரர்களும் லக்னாதிபதி ஆட்சி பெற்றிருக்கிறது முதல் சிறப்பு. நாற்பது பாயிண்ட் அவங்களுக்கு எடுத்து கொடுத்துடலாம். அவங்க தன்னிச்சையாக வாழ்க்கையில் மேன்மைக்கு வருவாங்க, கீழே போக மாட்டாங்க அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு கட்டம் எடுத்துடலாம். அடுத்ததாக எந்த நட்சத்திரமோ இருபத்தேழு நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி பன்னிரெண்டு ராசிக்குள் அடக்கம். அந்த ராசி உட்கார்ந்துருக்க மேஷ ராசி சந்திர பகவான் மட்டும் உட்காந்துருக்கணும். சந்திர பகவான் உட்கார்ந்துருக்க மேச ராசிக்கு செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கணும். அப்போ அங்கே சந்திர மங்கள யோகம் ஏற்படும். சந்திரன் உட்காந்துருக்கணும், சந்திரன் கூட அந்த வீட்டுக்கு அதிபதி உட்காந்துருக்கணும். நல்லா கவனிச்சுக்கங்க.
எந்த ராசியாக இருந்தாலும் சரி, பன்னெண்டு ராசியும் சரி, பன்னெண்டு ராசிக்காரங்களும் சந்திரன் உட்கார்ந்த பாவம் என்னவாக இருந்தாலும் கடகராசி சிம்ம ராசியாக இருக்குது. சிம்ம ராசியில் சூரியன் ஆட்சி பெற்றிருக்கணும், இல்லைன்னா சூரியன் மேசத்தில் உச்சம் பெற்றிருக்கணும். இந்த மாதிரி ஒரு வில் பவரில் இருக்கணும். கூட ராகுவோ கேதுவோ சனியோ சேருதல் கூடாது. மொத்தம் பாவகிரகத்தில் ம ஆக்டிவேஷன் கம்மியாக இருக்கிறவங்க ராகு, கேது, சனி பகவான், இந்த மூணு பேரும் மூணு பகவானும் சேரக்கூடாது. லக்னாதிபதியும் கூடவும் சரிங்க, ராசிக்கு அதிபதியும் கூட சரி, ராசி ராசியிலையும் சேரக்கூடாது. அப்போ ஃபஸ்ட்டு கட்டம் லக்னாதிபதி நல்லா ஆட்சி பெற்றிருக்கணும். ரெண்டாவது கட்டம் ராசி ராசிக்காரர் கூட சுபகரங்கள் அந்த வீட்டுக்காரங்கள் ஆட்சி பெற்றிருக்கணும், உச்சம் பெற்றிருக்கணும், அல்லது குருவினுடைய பார்வையை பெற்றிருக்கணும். அப்படி பெற்றிருந்தால் அவங்க பிறப்பு முதல் இறுதி வரை வாழ்க்கையில் வெற்றி பெறவங்க. இவங்களுக்கு ஒரு நாற்பது பர்சன்ட் கொடுத்துடலாம். அடுத்தது யோகங்கள், ராஜயோகங்கள். என்னென்ன யோகம்? சந்திர மங்கள ராஜ யோகம். சந்திர பகவானும் மங்களன் என்று சொல்லப்படும் செவ்வாய் பகவானும் சேர்ந்தால் ராஜயோகம். அப்போ அந்த சந்திரனும் செவ்வாவும் எந்தெந்த கட்டத்தில் இருந்தால் முழு பலன் தருவாங்க, எந்தெந்த கட்டத்தில் இருந்தால் ஆஃப் பலன், அம்மா ஐம்பது ஐம்பது பைசா பலன் தருவாங்க. மேசம், விருட்சகம், மகரம், கடகம், இந்த நாலு கட்டத்துலேயும் சந்திரனும் செவ்வாயும் கூடியிருந்தால் நூறு பர்சன்ட் ராஜயோகம் ஏற்படும். அது எப்போ ஏற்படும்? அவங்க அந்த பிறக்கிற தசை சந்திர தசை நடக்கக்குள்ளேயும் செவ்வாய் தசை நடக்குள்ளேயும் ஏற்படும். இருப்பினும் ஒரு கம்பீரம், ஒரு வாழ்க்கையில் மேன்மைக்கு வர்றது, ஒரு அரசாங்க உத்தியோக பதவிக்கு வர்றது, இது பூரா இந்த சந்திர மஞ்சள மங்கள யோகம் கிடைக்கும். அடுத்தது கஜகேசரி யோகம். சந்திரனுக்கு நாலு பக்கத்துலேயும் கிரகம் இருக்கிறது, குரு பகவான் இருக்கிறது கஜகேசரி யோகம். ஒன்று நாலு ஏழு பத்து. உங்களுடைய சந்திரன் எந்த கட்டத்தில் இருக்கிறாரோ அந்த கட்டத்தில் இருந்து ஒன்று நாலு ஏழு பத்தில் குரு பகவான் அமர்ந்திருப்பது கஜகேசரி யோகம். இந்த கஜகேசரி யோகத்தில் இருக்கவங்க வாழ்க்கையில் கஷ்டப்பட்டாலும் எந்த சூழ்நிலையிலும் மேன்மைக்கு வந்துடுவாங்க. தன்னுடைய அறிவாலையும் தன்னுடைய அமைப்பாலையும் மேன்மைக்கு வந்துடுவாங்க. அடுத்தது திரிகோணமும் ராஜயோக பலமும். திரிகோணமும் ராஜயோக பலனும் லக்னத்துலேருந்து ஒன்று அஞ்சு ஒம்போதில் மூணு கட்டத்தில் இடைவிடாமல் கிரகம் இருக்கணும். லக்னத்தில் கிரகம் இருக்கணும். அடுத்தது அஞ்சாம் இடத்துல பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கிரகம் இருக்கணும். அடுத்தது பாக்கியத்தில் கிரகம் இருக்கணும். இந்த மூணு கட்டத்திலும் கிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னா திரிகோணமும் ராஜயோக பலனும். அவங்க எந்த க சின்ன வீட்டில், அதாவது முடியாத ஒரு குடிசை வீட்டில் பிறந்திருந்தாலும் பிறந்திருந்தாலும் கூட இருபத்தி மூணு வயசுக்கு மேலே அவங்க வந்து ராஜயோகமாக மேன்மைக்கு வந்துடுவாங்க. தன்னுடைய ப படிப்பாலையும் திறமையாலவும் ஒரு பத்து பேர்த்துக்கு வேலை கொடுத்து செய்கிற அளவுக்கு ஒரு ஒரு தொழிலை வச்சு அந்த தொழில் முன்னுக்கு வந்துடுவாங்க. அல்லாத பெரிய நிறுவனத்தை நடத்தக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு ஒரு திறம்பட மேன்மைக்கு வந்துடுவாங்க. இது திரிகோணமும் ராஜயோக பலனும். அடுத்தது கேந்திராதிபதி யோகம்.
எந்த லக்னமாக இருந்தாலும் லக்னத்துக்கு நாலு கிரகமும் லக்னத்துக்கு இருந்தோ அல்லது ராசிக்கு இருந்தோ ரெண்டு பக்கமும் கிரகம் இருக்கணும். லக்னத்துக்குலேருந்து ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திரம், ராசிக்கு ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திரம். இந்த மாதிரி ஒன்று நாலு பத்தில் கேந்திரத்தில் க கிரகங்கள் இருந்தால் அந்த கிரகங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு, நல்ல ஒரு மேன்மை, ஒரு துணிச்சலான செயல், சொந்தமாக தொழில் வச்சு மேன்மைக்கு வர்றது, எந்த சூழ்நிலையும் தன்னுடைய திறமைகளால் மேன்மைக்கு வர்றது. அதாவது எதுவுமே இல்லாத ஒரு வீட்டில் பிறந்திருந்தால் கூட இவங்க வளர வளர அந்த குடும்பம் மேன்மை அடையும், வாழ்க்கையில் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வந்துடுவாங்க. சூரிய பகவானால் ஏற்படும் சுபயோகம். இந்த சுபயோகம் அப்படிங்கிறது சூரிய பகவான் ஏற்படுகிறது அப்படிங்கிறது தன்னுடைய மதியை கொண்டு வாழ்க்கையில் ஜெயிக்கிறது. சூரியன் இருந்தால் அனைத்து விஷயத்துலேயும் இம்ப்ரூவ்மெண்ட்டு. அதாவது மேசத்தில் சூரியன் இருக்கணும். அடுத்ததாக ஆவணி மாதம் பிறந்தவங்க, சித்திரை மாதம் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா மேசத்தில் சூரியனும் சிம்மத்தில் சூரியனும் இருப்பாங்க. இந்த மேசத்தில் இருக்க சூரியனுக்கும் சிம்மத்தில் இருக்க சூரியனுக்கும் ரெண்டு பக்கத்தில் கிரகங்கள் இருக்கணும். சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான், சுக்கிர பகவான், சந்திர பகவான், புதன் பகவான், இந்த நாலு கிரகத்தில் யார் வேணாலும் ரெண்டு பக்கத்தில் மாறி இருக்கலாம். அப்படி சூரியனுக்கு மேசத்துக்கு ரெண்டு பக்கத்தில் சுபகிரகங்களும் சந்திரனுக்கு ரெண்டு பக்கத்தில் சுபகிரகம் இருந்தால் சூரியனால் ஏற்படும் யோகம். எந்த காலத்துலையும் இவங்க வந்து சூட போக மாட்டாங்க. எந்த சூழ்நிலையில் இவங்க இருந்தாலும் இவங்க வாழ்க்கையில் வெற்றி பெறுவாங்களோ தவிர இவங்க வாழ்க்கையில் கீழே போகிறதா சரித்திரம் கிடையாது. அப்படின்னு ஒரு அமைப்பு. சந்திர பகவானில் ஏற்படும் சூரிய சுபயோகம். சூரியனுக்கு எப்படி ரெண்டு பக்கத்துலையும் சுபயோகம்னு சொன்னோம்னோ அதே மாதிரி கடகத்தில் வந்து சந்திர பகவான் ஆட்சி பெறாரு, ரிஷபத்தில் உச்சம் பெறாரு. இந்த ரிஷபத்தில் உச்சம் பெறத்துக்கு ரெண்டு பக்கத்துலேயும், கடகத்தில் ஆட்சி பெறத்துக்கு ரெண்டு பக்கத்துலேயும் புதன் பகவான், குரு பகவான், சுக்கிர பகவான் இவங்க யார் வேணாலும் மூணு பேர்த்தில் மாறி மாறி இருக்கலாம். அப்படி மாறி இருந்தாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கை போகிறோம் பிறந்ததுலேருந்து கடைசி காலம் வரைக்கும் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட்லேயும் இருப்பாங்க, நல்லா ஒரு மேன்மை நிலையிலையும் இருப்பாங்க. பொருளாதாரத்தில் முன்ன பின்ன இருந்தாலும் கூட அவங்க வந்து அந்த திசை நடக்குள்ள பார்த்திங்கன்னா ராஜயோகமாக கிடுக்குன்னு மேன்மைக்கு வந்துடுவாங்க. இப்படி ஒரு சிறப்பான யோகங்கள் உண்டு. அதியோகம், லக்னம் அதியோகம் என்றால் என்ன? இது ஒரு சிறப்பான ராஜயோகங்க. லக்னத்துலேருந்து அப்படியே எண்ணிட்டு போனீங்கன்னா ஆறு ஏழு எட்டு, ராசியிலேருந்து எண்ணிட்டு போனாலும் ஆறு ஏழு எட்டு. இதில் சுபகரங்கள் இருக்க வேணும். யார் யார் சுபகரகம்? குரு பகவான், சுக்கிர பகவான், சந்திர பகவான், புதன் பகவான். இந்த லக்னத்துக்கு ஆறு எட்டில் சுபயோகங்கள், ஆறு எட்டில் சுபகரங்கள் இருந்தாலும் அல்லது ராசிக்கு ஆறு எட்டில் சுபகரம் இருந்தாலும் அதியோகம். இது மாதிரி இது ஒரு சிறப்பான ராஜயோகம். இந்த குழந்தை பிறந்ததுனால எந்த குழந்தை பிறந்ததுனா ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவங்க வளர வளர அவங்க குடும்பம் வளர்ந்து வரும். அப்போ ஒரு ஜாதகத்தை எடுத்த வாட்டி இந்த குழந்தை பிறந்த வாட்டி நம்மளுக்கு இவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கா அப்படின்னா ஆமாம் சொல்லிடுவாங்க. அப்போ அந்த குழந்தை பிறந்ததுலேருந்து உங்கள் வாழ்க்கையில் இம்ப்ரூவ்மெண்ட்டு தான்ப்பா. ஏன்னா அந்த குழந்தையினுடைய யோகத்தினால அவங்க அப்பா அம்மா வளர்கிறாங்க. இதுதான் ஒரு விஷயம்.
அதனால் ஒரு சின்ன விஷயம் அப்படின்னாவே ஜாதகத்தில் யோகமான கிரகங்கள் ஒரு ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் பிறந்துட்டான் அப்படின்னா அந்த யோகம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும், அது வளர வளர. அடுத்ததாக கிரகமால்யா யோகம். லக்னத்துக்கு ஒன்று கிரகமால்யா யோகம் எப்படி அப்படிங்கிறது லக்னத்தில் இருந்தும் ராசியிலிருந்தும் தொடர்ந்து கிரகங்கள் வரும். நாலு கட்டத்துக்கு வரணும், குறைஞ்சது நாலு, ஒன்று ரெண்டு மூணு நாலு. ராசியிலேருந்து எண்ணிக்கிட்டாலும் சரிங்க, லக்னத்தில் இருந்தாலும் எண்ணிக்கிட்டாலும் சரி. இப்படி ஒரு நாலு கிரகங்கள் லக்னத்துலேருந்து தொடர்ந்து வரணும், ராசியிலேருந்து தொடர்ந்து வரணும். அல்லது அஞ்சு ஆறு ஏழு கட்டங்கள் தொடர் கிரகங்கள் இருந்தால் இதுக்கு பேர் வந்து கிரக மால்யா யோகம். இந்த யோகம் வந்து ஒரு சிறப்பான யோகம். ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசில் நல்ல ஒரு சம்பாதனை, நல்ல மனநிறைவான ஒரு சம்பாதனை, மனநிறைவான ஒரு கட்டடம், வீடு கட்டுறது, வாசல் மாடி மாடி மா மாடி கட்டுறது, கல்யாணம் ஆகிறது, குழந்தை பிறக்கிறது, குழந்தைங்களால் முன்னுக்கு வர்றது, இது பூரா அந்த கிரகமலையா யோகத்துக்கு சிறப்பு. ரொம்ப இருக்கிற யோகத்தில் மிக சிறப்பான யோகம் பார்த்திங்கன்னா கிரகமலையா யோகம். லக்னத்துலேருந்து நாலு கிரகம் கூட இருக்கும், அஞ்சு கிரகம் இருக்கும் என்னென்னீங்கன்னா அதில் ஒரு கிரகமாச்சும் ஆட்சி பெற்றிருக்கணும். அந்த ஆட்சி பெற்றிருக்க கிரகத்தை குரு பகவான் பார்த்துருக்கணும். அப்படி பார்த்திருந்தால் கிடுகிடுன்னு வாழ்க்கையில் அந்த ஆட்சி பெற்ற தசை நடக்குள்ள ராஜயோகம் ஏற்படும். அடுத்தது காலசர்ப்ப ராஜயோகம். காலசர்ப்ப ராஜயோகம் வந்து ராகுக்கும் கேதுக்கும் இடையில மாட்டிக்கிறதுங்க. ராகு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் அல்லது கேது பகவானுக்கும் ராகு பகவானுக்கும் நடுவில் எல்லா ஏழு கிரகமும் மாட்டியிருக்கும். இது காலசர்ப்ப ராஜயோகம். இந்த காலசர்ப்ப ராஜயோகம் என்பது இருபத்தி ஏழு வயசுக்கு மேலே தான் அவங்கள மேன்மைக்கு கொண்டாட முடியும். அந்த இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் வாழ்க்கையில் அவங்க ஒரு நல்லா படித்தாலும் ஒரு மேன்மைக்கு வந்தாலும் அவங்க தனியாக செயல்பட முடியாது, தனியாக செயல்பட முடியாது. அப்படிங்குள்ள அது என்ன என்ன விஷயம் அப்படின்னா, அந்த காலசர்ப்பம் அப்படிங்குள்ள பாம்பு வாயிலுக்குள்ளே நம்ம மாட்டிக்கிற மாதிரி அந்த இருபத்தேழு வயசு வரைக்கும் அந்த கிரகங்கள் அவங்கள கட்டுப்படுத்தி வச்சுருக்கும். இருபத்தி எட்டாவது வயசு பிறந்ததுன்னா தனியாக இப்போ ஒரு டாக்டருக்கு படிச்சேங்க, நான் தனியாக டாக்டர்கிட்ட வேலை தான் பணி புரிஞ்சிக்கிட்டு இருந்தேன், தனியாக என்னால் வேலை செய்ய முடியல, இந்த இரு காலசர்ப்ப தோஷத்தில் இருந்தனால இருபத்தேழு வயசு முடிஞ்சு இருபத்தெட்டாவது வயசு பார்த்திங்கன்னா நான் தனியாக வே இன்றைக்கி டாக்டர் போட்டு தனியாக நான் பார்க்குறேன் அப்படிம்பாங்க. அதே மாதிரி அந்த தொழிலில் செஞ்சுக்கிட்டு வரேன், எனக்கு வந்து தலைவர் போஸ்ட்டுக்கு உபத்தலைவர் போஸ்ட்டில் இருந்தேன், மேனேஜர் போஸ்ட்டில் இருந்தேன். இப்போ நான் அந்த கம்பெனி விட்டு வெளியில் வந்துட்டு நானே இருபத்தெட்டு வயசில் தனியாக தொழில் வச்சு நான் செய்கிறேங்க அப்படிம்பாங்க. அப்படின்னு பிரித்து காண்பிப்பது கிரகமாலியா யோகம். இருபத்தேழு வயசுக்கு மேலே தான் இந்த காலசர்ப்ப யோகமும் கிரகமாலியா யோகமும் தன்னிச்சையாக வேலை செய்யுங்க. ராகு கேது பகவானால் தரும் ராஜயோகம். ராஜயோகம்னா லக்னத்துக்கு பதினொன்றில் ராகுவோ கேதுவோ உட்காந்துருக்கணும். அந்த வீட்டுக்குடையவர் ஆட்சியோ உச்சம் பெற்றிருக்கணும், எந்த லக்னமாக இருந்தாலும் சரி.
அல்லது அவங்கள குரு பார்த்துருக்கணும், அல்லது அவர் குரு காலில் உட்காந்துருக்கணும். இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்தது அப்படின்னா அந்த ராகு பகவானாலையும் கேது பகவானாலையும் ராஜயோகங்கள் அவங்கவுங்க திசை நடக்கக்குள்ளே ராகு திசை நடக்குள்ளேயும் கேது திசை நடக்குள்ளேயும் வாழ்க்கையில் மேன்மைக்கு வரலாங்க. குடும்பாதிபதியும் கோடீஸ்வர யோகமும். சில பேர் வந்து நினைப்பாங்க, திருமணம் ஆனதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கிறோம் அப்படின்னு. சில பேர் வந்து திருமணம் ஆனதுக்கப்புறம் வாழ்க்கையில் கிடுகிடுன்னு வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடுவாங்க. இது எதை எதனால் இப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு லக்கணத்துக்கும் இரண்டாம் அதிபதி ஆட்சி பெற்றிருக்கணும். மேச லக்கணமாக இருந்தால் சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கணும், ரிஷப லக்கணமாக இருந்தால் புதன் ஆட்சி பெற்றிருக்கணும், விருச்சிக லக்கணமாக இருந்தால் குரு ஆட்சி பெற்றிருக்கணும், அல்லது அவங்க லாபஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கணும். பெரும்பாலும் ஆட்சி பெற்றிருக்கிறதே சிறப்பு. இப்படி லக்னத்துக்கு எந்த லக்னமாக இருந்தாலும் இரண்டாம் அதிபதி ஆட்சி பெற்றிருக்கணும், அல்லது உச்சம் பெற்றிருக்கணும், அல்லது பதினொன்றாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கணும். அப்படி உட்கார்ந்துருக்கக்குள்ள அவங்க கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த கல்யாணம் பண்ணின நாளில் இருந்து அந்த ஆண் பிள்ளை படிப்படியாக வாழ்க்கையில் முன்மி மேன்மைக்கு வருவார். அந்த குடும்பம் மேன்மைக்கு வரும். இது குடும்பாதிபதியும் கோடீஸ்வர யோகம்னு. அதே மாதிரி இப்போ ஒரு விருச்சிக லக்கணத்துக்கு ரெண்டு கூடியவர் குரு, அவருடைய திசை அவருக்கு நடக்குது அப்படின்னா அந்த குடும்பாதிபதி திசை எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தீங்க நடக்குதோ அந்த குடும்பாதிபதி திசை நடந்ததுன்னா அந்த விருச்சிக லக்கணத்துக்கு ரெண்டு கூடியவர் திசை நடக்குள்ள அவர் வாழ்க்கையில் அந்த குடும்பம் மேன்மைக்கு வரும். குடும்பத்திலேருந்து நல்லா இம்ப்ரூவ்மெண்ட்டில் ப இருப்பார். ஆனால் இந்த குரு வந்து லக்னத்துக்கு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்றில் இருக்க வேண்டும். ரெண்டு அஞ்சு ஒன்பது ஏழு பதினொன்றில் இருக்க வேணும். மறையக்கூடாது. மறையாமல் இருந்து அந்த திசை நடத்தினார் அப்படின்னா அது யோகமாக நல்லபடியாக இருக்கும். ரெண்டாவது, ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சார ப சாரம் என்ன சாரம் எந்த காலில் உட்காந்துருக்கான்னு கால் பார்க்கணும். அந்த கால் பார்த்து யார் காலில் உட்காந்துருக்காரு, சாரம் என்ன வாங்கியிருக்காரு அப்படின்னு சாரத்தின் அடிப்படையில் சொல்கிறது இன்னும் மிக துல்லியமாக சொல்லலாம். கணக்கை மேன்மை கொண்டாந்துடலாங்க. அப்போ ஒருத்தர் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியுமா தோக்க முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை பூராமே இந்த ராஜயோகம் அப்படிங்கிற விஷயத்து மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். நாலாம் அதிபதியும் ராஜயோகமும். ஒரு ஜாதகம் பிறந்துட்டால் அந்த குழந்தை வந்து ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி சுகமாக இருப்பாங்களா அல்லது சுகமாக இருக்க மாட்டாங்களா, எல்லா சுகமாக இருப்பாங்களா சுகமாக இருப்பா மாட்டாங்களா அப்படின்னு பார்க்கக்குள்ள நாலாம் இடத்தை வச்சு தான் கணக்கெடுக்க முடியும். லக்னத்துக்கு நாலு எந்த கிரகமோ, மேச லக்னத்துக்கு நாலு சந்திர பகவான் கடகராசி, விருச்சிக லக்னத்துக்கு நாலு கும்பராசி சனி பகவான். அந்த மாதிரி ஒவ்வொரு லக்னத்துக்கும் நாலாம் அதிபதி யாரோ அந்த கிரகம் நீச்சம் அடையக்கூடாது, பாவகிரகத்தின் கூட பாவகிரகத்தின் பார்வை பெறக்கூடாது, பார்வகிர பார்வ பாவகிரகத்தின் கால்களில் இருக்கக்கூடாது.
அந்த பக்கம் அவர் நீச்சமும் அடையக்கூடாது. இப்போ மேச லக்கணத்துக்கு நாலாம் அதிபதி சந்திர பகவான் வந்து உங்களுக்கு விருச்சிக லக்கணத்தில் நீச்சமாயிட்டான்னா அவருக்கு வந்து வாழ்க்கை போதாலும் பிறந்ததுலேருந்து கடைசி வரைக்கும் கஷ்டங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். மற்ற விஷயம் கிரக பலன் இருந்து வாழ்க்கையில் மேன்மை இருந்தாலும் இந்த ஒரு கிரகத்தினால அவர் வந்து ஏதோ உடல் வாக்குலையோ இல்லை மற்றது குடும்ப சூழ்நிலையிலையோ அல்லது ஏதோ ஒரு விஷயத்தில் தன்னுடைய முழு நிறைவு பெறாதே வாழ்க்கை நடத்துவார். அப்போ அந்த நீச்சத்துக்கு உண்டான பரிகாரத்தை பார்த்து அவங்ககிட்ட சொல்லக்குள்ள கொஞ்சம் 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 ஒரு ஐம்பது பர்சன்ட் குறையுங்க. பரிகாரம் என்பது முழுமையாக வேலை செய்யாது. அணை கட்டி வர தேக்கணும்னா வேகத்தை கம்மி பண்ணுற மாதிரி பரிகாரம் என்பது ஒரு ஐம்பது பைசா அவங்க குறைச்சி நல்வாழ்க்கை பெற முடியும். அப்படிங்குள்ள நாலாம் அதிபதி யார் யாருக்கு சுகமாக இருக்குதோ அவங்க சீக்கிரமாக வண்டி வாகனம் கட்டுவாங்க, நல்லா மேன்மையாக படிப்பாங்க, மேன்மையாக இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வருவாங்க, யோகமாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு ஒருத்தரும் தன்னுடைய ஜாதகத்தில் லக்னாதிபதி நல்லா இருக்காங்களா, ராசிக்கு அதிபதி நல்லா இருக்காங்களா, ராஜயோகமான நாங்கள் சொன்ன பலன் ஒரு பதினஞ்சு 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 யோகங்கள் சொல்லியிருக்கேன். அந்த பதினஞ்சு யோகத்தில் இருக்கவங்க நல்லா இருக்காங்களா அப்படின்னு பார்த்து ஒருத்தர் கணக்கெடுத்தோம்னா இவங்க ராஜயோகமாக இருக்காங்க, இவங்க சமயோகமாக இருக்காங்க, இவங்க சரி யோகமாக இருக்காங்க அப்படின்னு ஒவ்வொருத்தரும் தன் ஜாதகத்தை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் நம்ம எப்போ மேன்மைக்கு வருவோம், எந்த காலகட்டத்தில் மேன்மைக்கு வருவோம், கோடீஸ்வரமாக வருமா, பல கோடிக்கு அதிபதி ஆகுமா, அல்லது சமபலனாக போகுமா, அல்லது சரிவு பலமாக போகுமா, எந்த மாதிரி அதாவது பிறந்ததுலேருந்து இறுதி வரைக்கும் எந்த மாதிரி நம்ம வாழ்க்கை போகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இந்த ஜாதக கட்டத்தில் நம்ம புரிஞ்சிக்கலாங்க. அதுதான் ஜாதகம் என்பது. மனுஷனுடைய தலையெழுத்தை நிர்ணயம் பண்ணுறது ஜாதகம். அந்த நிர்ணயத்தை தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஜாதகம் என்பது மட்டும் பார்த்தோம். இந்த ஜாதகம் என்பது ஒரு வந்து விதை. இந்த விதை வந்து நல்ல மண்ணில் ஒன்றா விளையும், நல்ல மண்ணில் ஒன்றுனா விதை விளையாது. அந்த நல்ல மண்ணில் விளையிறதுக்கு ராஜயோக வாஸ்து அப்படின்னு இந்த ராஜயோக வாஸ்து சாஸ்திரப்படி அந்த வீட்டில் இருந்தாங்கன்னா இவங்க ஜாதகத்தில் இருக்க ராஜயோகமும் அந்த வீட்டுன்னு இருக்கிற ராஜயோகமும் சேர்ந்து வாழ்க்கையில் மேன்மைக்கு வருவாங்க. ஜாதகமும் ஒரு இப்போ ஒரு செல்லு வாங்குறீங்க அப்படின்னா செல்லு நான் ஒரு ஐம்பதாயிரம் போட்டு வாங்கிட்டேன், ஒரு லட்சம் போட்டு வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் டவர் இல்லைன்னா அந்த செல்லு வேலை செய்யாது. அதே மாதிரி நல்ல தரமான பொன்னி அரிசி இருக்குது, கிச்சடி சம்பா அரிசி இருக்குது. அந்த கிச்சடி சம்பா அரிசி நல்ல அரிசி இருக்கிறதுலையே. அப்போ அந்த மாதிரி உயர்வான அரிசிகள் வாங்கி நம்ம யூஸ் பண்ணக்குள்ள அது நல்லா மண்ணில் வச்சா தான் விளையும். அதே மாதிரி செல்லு நல்லா டவர் இருந்த ஏரியாவில் தான் செல்லு எடுக்கும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றதுக்கு ரெண்டு கணக்கு பார்க்கணும். ஜாதகத்தையும் பார்க்கணும், தன்னுடைய வீடு ராஜயோகமாக இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அப்போ ஒவ்வொருத்தரும் ராஜயோக வாஸ்து அப்படின்னு இந்த ராஜயோக வாஸ்துங்கிற புக்கையும் இந்த ராஜயோக வாஸ்துங்கிற மாதிரி குபேர யோக வாஸ்து, இந்த வீடு கட்டினா எப்படி நல்லாயிருக்கும், அதனோட நீளம் என்ன, அகலம் என்ன, உள்ளளவா வெளியளவா மனையடி சாஸ்திரம் அப்படிங்கிற பல விஷயம். அந்த வீடு வந்து என்ன மனம் வரும், மான் மனம் வருமா, பசு மனம் வருமா, கருட மனம் வருமா, சிங்க மனம் வருமா, எந்த மனையை வச்சு கட்டினா வாழ்க்கையில் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வருவாங்கிற ஒரு ரகசிய விஷயத்தையும் இந்த புக்கில் உள்ள உள்ளடக்கியிருக்கும். இந்த புக்கை வாங்கி பார்க்குறவங்க ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க வீடு மே மேன்மையில் இருக்கா, சமபலனில் இருக்கா, ராஜயோகத்தில் இருக்கா, சரிவு பலனில் இருக்கான்னு பார்த்துக்கலாம். இப்போ இந்த ராஜயோகம் எப்படி அப்படிங்கிறது, வீடு கட்டணும் அப்படின்னா நீளத்தில் பாதி ராஜயோகம். நூறு அடி நீளம் இருக்குன்னா ஐம்பது அடி அகலம் இருக்கணும். அந்த மாதிரி ஒரு ஐம்பது அடி நீளம் இருக்குன்னா இருபத்தஞ்சு அடி அகலம் இருக்கணும் அந்த வீடு. அப்படி முதல் தரமாக இருந்தால் ராஜயோகம். அந்த வீட்டை வந்து என்ன மாதிரி மா எந்த மாதத்தில் கட்டினா இம்ப்ரூவ்மெண்ட்டு வரும், எந்த நாளில் கட்டினா இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வரும், என்ன நட்சத்திரத்தில் கட்டினா இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வரும் அப்படிங்கிற விஷயங்கள் பூராமே இந்த புக்கில் வச்சுருக்கோம். தமிழ்நாடு பூராமே ராஜயோக வாஸ்து அப்படின்னு செய்து கொடுத்து அந்த ராஜயோக வாஸ்துனால் மக்கள் பயனடைஞ்சு தமிழ்நாடு பூராமே சா ரவி சார்கிட்ட, சேலம் மாவட்டம் ஆத்தூரில் உள்ள ரவி சார்கிட்ட செஞ்சுட்டு போனோம், ராஜகுரு ரவிக்கிட்ட, இன்றைக்கி நாங்கள் நல்லாயிருக்கோம் முன்னையோட அப்படின்னு ஒரு கொடுத்துருப்பாங்க. இதை ராஜயோக வாஸ்து அப்படிங்கிற யூடியூப்பில் போயிட்டு பார்க்கலாம் ஒவ்வொருத்தரும். அப்படிங்கிற மக்களை காக்கிறதுக்கு தான் ஜாதகமும் வாஸ்துவும். இந்த ஜாதகம் வாஸ்து ரெண்டு கலையும் மக்களை காப்பாற்றுங்க. அதில் முதல் கலை அப்படின்பது ஜாதகம். கொடுப்பனை இருந்தால் தான் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. சட்டியில் இருந்தால் தான் ஆப்பிள் வரும்பாங்க. அந்த மாதிரி ஜாதகம் வலுவாக இருந்தால் ராஜயோகத்தை எட்டி பிடிக்க முடியும். ஜாதகம் வலுவில்லை என்றால் ராஜயோகத்தை எட்டி பிடிக்க முடியாது. அப்போ நம்மளது ராஜயோகமாக, ராஜம் இல்லை ராஜயோகம் இல்லாத ஜாதகமாகனு ஒவ்வொருத்தரும் உங்கள் ஜாதகத்தை ஆராய்ந்து பார்த்துக்கலாம். நான் சொல்ல சொன்னத கருத்துக்களை இருந்து சொல்ல வேண்டிய கருத்துக்களை இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்மையை தெரிய வரும். அதே மாதிரி நம்ம புக்கை வாங்கி பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு உண்மை புரிய வரும். இப்போ இங்கே வந்து ராஜயோக வாஸ்து அப்படிங்குள்ள எந்த அளவில் கட்டினா ராஜயோகம் அப்படிங்கிறது நூற்றில் நீளத்தில் அகலம் பாதி இருந்தால் ராஜயோகம், அது எந்த அளவாக இருந்தாலும் சரி. அடுத்ததாக என்ன அளவு காம்பவுண்ட் சுவர் வைக்கணும், உச்சம் என்ன நீச்சம் என்ன, எங்கே வந்து உயர்வு பலன் கிடைக்கும், எந்த அளவில் வச்சா தீய பலன் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை அந்த ஒரு புக்கில் ராஜயோக வாஸ்து குபேரயோக வாஸ்து புக்கில் அடக்கியிருக்கோம். அதே விஷயம் மாதிரி உங்களுக்கு தன் போர் போடுறது, கழிவுநீர் தொட்டி அமைக்கிறது, மெத படிக்கட்டி வர்றது, வாசப்படி எங்கே வைக்கிறங்கிற கணக்கு, இது பூரா ஒரு வீட்டுக்கு ராஜயோகமாக இருந்துட்டால் உங்கள் குடும்ப ஜாதகம் சரியில்லைன்னா கூட, குடும்ப ஜாதகம் சரியில்லை, நம்மளுக்கு ஏழரை சனி நடக்குது சரியில்லை அப்படின்னா கூட இந்த வீட்டினுடைய நற்பலனால் நீங்கள் வாழ்க்கையில் மேன்மைக்கு வந்துடுவாங்க. அதுதான் ராஜயோக வாஸ்து. அதாவது நம்மளுக்கு உடல் நல்லா சரியில்லைன்னா கூட நம்ம ஏசி காரில் போனோம் அப்படின்னா டாக்டர்கிட்ட நம்ம போய் இருந்து பார்த்துட்டு வந்துடலாம். அப்போ ஏசி கார் அப்படிங்கிறது, ஏசி அப்படிங்கிறது வீட்டில் நம்ம வச்சோம்னாலும் வெயிலில் இருந்து நம்மளை காப்பாற்ற தற்காத்துக்கலாம். அதே மாதிரி ஒரு வீட்டுக்கு வந்து ஏசி மாதிரி இருக்கணும் அப்படின்னா நல்ல வாஸ்து சாஸ்திரம் இருந்துச்சுன்னா அவங்க வாழ்க்கை வந்து ஜாதக பலன் கெடுபலனாக இருந்தால் கூட பத்து பேர் அஞ்சு பேர் இருக்காங்க வீட்டில், அவங்களுக்கு ஏழரை பகவான் நடக்குது, அஷ்டமத்து சனி நடக்குது, அப்படின்னு நடந்தால், இது பாதச்சனி நடக்குதுன்னா கூட அந்த தீமையிலேருந்து காப்பாற்றக்கூடியது அந்த வாஸ்து. அதனால தான் ராஜா அரண்மனையெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா சாஸ்திரப்பிரகாரம் கட்டி, அதாவது நூறு வருஷம், ஐம்பது வருஷம், இரநூறு வருஷம், ஐநூறு வருஷம் அப்படின்னு அவங்க வாழ்ந்து வராங்க. அப்போ அவங்க ஒரு இப்போ நீங்கள் ஒரு சின்ன விஷயம்னா உங்கள் ஊர்லேயே எந்த ஊராக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் ஒரு ஐம்பது வருஷமாக நாங்கள் இந்த வீட்டில் இருக்கோம், மேன்மைக்கு வந்திருக்கோம். ஒரு எழுபத்தஞ்சி வருஷமாக இருக்கோம், நூறு வருஷமாக இருக்கோம், நூற்றம்பது வருஷமாக இருந்து நாங்கள் இதில் மேன்மைக்கு வந்து இப்போ இவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட்டில் இருக்கிறோம் அப்படின்னு சில ஊர்களில் சொல்கிறது உண்டு. அப்போ அந்த ஐம்பது வருஷம், எழுபத்தஞ்சி வருஷம், நூறு வருஷமாக அவங்களுக்கு ஏழரை பகவான் நடக்காத அந்த வீட்டில் இருக்க பத்து பேர்த்துக்கும் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஏழரை நடக்கும். ஏழரை நடந்தாலும், பாதச்சனி நடந்தாலும், அஷ்டமத்து சனி நடந்தாலும் அவங்க வாழ்க்கையில் முன்னுக்கு வராங்க. அது எப்படி? அவங்க ஜாதகமும் நல்லா இருக்கணும். அதே மாதிரி முன்ன பின்ன இருந்தாலும் கூட அந்த வாஸ்து, வீடு வாஸ்து இந்த வீட்டில் இருந்தால் அது மேன்மைக்கு வரும் அப்படிங்கிற ஒரு சாஸ்திரத்தோடு அந்த வீடு அமைஞ்சிருக்கும். அப்போ அந்த வீட்டில் இருக்க மக்களை காப்பாற்றி படிப்படியாக இம்ப்ரூவ்மெண்ட் கொண்டாடுது. இதுதான் அந்த ராஜயோக வாஸ்துனுடைய சூட்சமம். அப்போ ஒவ்வொருத்தரும் தன்னுடைய ஜாதகத்தில் மின் பின் கிரகங்கள் அமைப்பு இருந்தால் கூட நல்ல வாஸ்து சாஸ்திர முறையில் அமைந்தால் வாழ்க்கையில் பரம்பரை பணக்காரராவார், பண பரம்பரை கோடீஸ்வரர் ஆவார் என்று இங்கே ஒரு கருத்தை என்னால் முன் வச்சு சொல்ல முடியும். அப்போ ஜாதகம் முன் பின் எப்படி இருந்தாலும் சரியே, நல்ல வாஸ்து சாஸ்திரத்தில் இருந்தால் ராஜயோகம் ஏற்படும். ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் மேன்மைக்கு வந்துடலாம். இப்போ ஒரு ஏற்காட்டில் ஒரு பூ பூக்குதுங்க, அதே மாதிரி கொ ஊட்டி கொடைக்கானலில் ஒரு பூ பூக்குது. அதே பூ எடுத்துகிட்டு வந்து சேலத்தில் வச்சுட்டோம், மதுரையில் வச்சுட்டோம் அப்படின்னா அந்த பூ வந்து கம்மியாக பூக்கும். அங்கே நூறு பூ பூக்கிறது இங்கே ஐம்பது பூ பூக்கும். அதே மாதிரி அங்கே வந்து பெருசாக பூக்கும், இங்கே சின்னதாக பூக்கும். ஏன்னா அந்த இடத்தினுடைய சூழ்நிலை எப்பவும் ஏசி போட்டாப்புல ஜிலு ஜிலுன்னு இருக்கும். ஏற்காடு, கொடை கொடைக்கானல், ஊட்டி இதெல்லாம் அப்படிங்களா. அந்த சீதோஷண ஸ்தலங்களுக்கு பிரகாரம் எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுதோ அதே மாதிரி ஜாதகம் எப்படி இருந்தாலும் ராஜயோக வாஸ்துங்கிற சாஸ்திரப்படி வீட்டில் இருந்தோம் அப்படின்னா அந்த வீடு இம்ப்ரூவ், அந்த வீட்டில் இருக்கவங்க ராஜயோகமாக மேன்மைக்கு வந்துடுவாங்க அப்படிங்கிற ஒரு சாஸ்திர கணக்கு இருக்குங்க. அந்த சாஸ்திரப்படி இருந்துட்டோம் அப்படின்னா பரம்பரை கொடீஸ்வரர் ஆகலாம் என்பது உறுதி. இதில் சில ப வாஸ்து பரிகாரமும் இருக்குது. சில வாஸ்துக்களுக்கு வந்து சின்ன, அதாவது ஒரு முழு வாஸ்து அப்படிங்கிறது நாலு கட்டங்க இருக்குங்க. ஜாதகத்துலேயும் சரி வாஸ்துலேயும் சரி நாலு பிரிவு இருக்குது. முதல் பிரிவு ராஜயோகம், அடுத்தது யோகம், அடுத்தது சமயோகம், அடுத்தது சரியோகம். இதே மாதிரி ஜாதகத்துலேயும் நாலு பிரிவு இருக்குது, வாஸ்துலேயும் நாலு பிரிவு இருக்குது. இதில் முடிஞ்ச வரைக்கும் வாஸ்து சரியில்லாதவங்களை காப்பாற்ற முடியாது, ஜாதகம் முற்றிலும் சரியில்லாதவங்களையும் காப்பாற்ற முடியாது. மீதி மூணு கட்டத்தில் இருக்கிறவங்களையும் காப்பாற்றிட்டு வாழ்க்கையில் மேன்மைக்கு வந்துடலாம். இதுதான் ஜாதகத்தில் இருக்கிற சூழ்நிலையும் வாஸ்துவில் இருக்கிற சூழ்நிலையும். அதனால் எனக்கு ரொம்ப வாஸ்து நல்லா, ஜோசி நல்லா இருக்குது, எந்த ஜோ இடத்த ஜோசிக்காரர்கிட்ட போனாலும் எனக்கு இருபது வருஷமாக ஜோசி நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்களோ இல்லையோ, நான் வாழ்க்கையில் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வரல அப்படின்னு ஒருத்தர் சொன்னார்கள் அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் அந்த இருபது ஆண்டு காலமும் வாஸ்து தவறான வீட்டில் இருக்காங்கன்னு அர்த்தம்.
கடையாக இருந்தாலும் சரி, அது வீடாக இருந்தாலும் சரி. அப்போ எந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருந்தால் அந்த இடம் மேன்மைக்கு வரும்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்ம ராசிக்கு எந்த மாதிரி அமைப்பில் இருக்கலாம், நம்ம சொந்த வீட்டில் அமைப்பு இருக்கக்கூடிய யோகம் நமக்கு இருக்கா, அல்லது வாடகை வீட்டில் இருக்கக்கூடிய யோகம் இருக்கா அப்படிங்கிற யோகத்தெல்லாம் பார்க்கணும். பார்த்து தான் ஒரு முடிவு செய்யணும். அப்போ ராஜயோக வாஸ்து சாஸ்திரம் அப்படிங்கிறது இதுக்கெல்லாம் கட்டுப்பட்டு வாழ்க்கையில் முன்னுக்கு வர செய்கிறது செய்யுங்க. அதனால் ஒவ்வொருத்தரும் நான் தன்னுடைய வாழ்க்கை உயரணும் அப்படின்னா ரெண்டையும் பாருங்கள். ஜோசியத்தை மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்தால் முடியாது. ராஜயோகா தாங்க உங்களுடைய ஜோசியத்தையும் பார்த்துக்குங்க. அதே மாதிரி நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டையும் பார்த்து பார்த்துக்குங்க. பார்த்து ராஜயோகமாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டா மட்டும்தான் வாழ்க்கையில் இம்ப்ரூவ்மெண்ட்டு கிடைக்கும். ராஜயோகம்னா மூணு பக்கமும் நம்மளுக்கு ஒரு ரெண்டு அடி கே கேப் இடம் இருக்கணும் வீடு. அந்த மாதிரி ஒரு இடம் இருந்து சாஸ்திர ரீதியாக இருந்தால் அது ஜெயிக்குங்க. மூணு பக்கமும் அடைச்சி உள்ள குடோன் மாதிரி வீடு இருந்துச்சுன்னா எதிர்பார்க்க இம்ப்ரூவ்மெண்ட்டு வராது. அதனால் வெற்றி தோல்வி என்பது உங்கள் கையில் தான் இருக்குது, மக்கள் கையில் தான் இருக்குது. சாஸ்திரம் என்பது அனைவருக்கும் பொதுவானது. ராஜயோக ஜாதகமும் ராஜயோக வீடும் என்ற தலைப்பில் உங்களை கூட இவ்வளோ நேரம் பேசியதற்கு நன்றி, வணக்கம். ராஜயோக வாஸ்து ராஜகுரு ரவி. என்னுடைய ஃபோன் நம்பரு தொண்ணூற்றி மூணு தொண்ணூத்தொம்பது நானூற்றி ஏழு நாற்பத்தெட்டு முந்நூற்றி எழுபத்தி எட்டு. ராஜயோக வாஸ்து ராஜகுரு வி ரவி, தொண்ணூத்தொம்பது நானூற்றி ஏழு நாற்பத்தெட்டு முந்நூற்றி எழுபத்தி எட்டு.
ராஜயோக ஜாதகமும் வாஸ்துவம் என்ற தலைப்பில் ஐயா ரொம்ப சிறப்பாக பேசியிருந்தார். அவருக்கு ஐயா ஸ்ரீராம் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.